வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராஜி ராஜரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதி கஸ்டராஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் ஒளி தத்துவம் எப்படி நம்ம வாழ்க்கையில வந்து சம்பவங்களாக உருவடிக்கிறதுங்கிறது பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் பிடிச்ச வீடியோஸ் அனுப்புங்க இப்போ பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராகு கேத்து குரு எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு என்று பார்க்கும் பொழுது சனி வந்து ராசிக்குள்ளேயே இருந்து ஜென்மசனியாக இருந்து கொண்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சு மார்ச்ல பாத்தீங்கன்னா ராசிலிருந்து விலகிறது ஒரு அற்புதமான ஒரு பேர்ச்சி அற்புதமான மாற்றம் சனி வந்து ராசியிலேருந்து விலகிறது ஜென்மசனி முடிந்து விட்டது என்பது அர்த்தம் பாத சனிக்கு போயிட்டார் அதே பெரிய ஒரு ரிலீஃபை கும்பராசிக்காரர்கள் கொடுக்க போகிறார் எத்தகைய ஒரு ரிலீஃப் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எல்லாமே ஒரு மெல்ல நடந்து சில மன உளைச்சல்களும் டென்ஷனும் கடைசி வரைக்கும் என்ன நடக்குங்கிறது தெரியாமல் ஒரு மர்மமாக நடந்துட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ கொஞ்சம் கிளாரிட்டியோட உங்கள் லைஃப்பில் உங்கள் கண்ட்ரோலில் வர மாற ஒரு இருக்கும் ஒரு மாதிரியான எந்த ஒரு விஷயமும் நாளைக்கு எப்படி விடியுமோ அப்படிங்கறது தெரியாத வாழ்ந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுங்கிற ஒரு லைஃப் சிச்சுவேஷன்ஸ் மாறி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம் என்ன செய்ய போறோம் எப்படி செய்ய போகிறோங்கிறது கொஞ்சம் தெளிவா லாட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இன் யுவர் ஓன் கண்ட்ரோல் உங்க கையிலயே சில கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய சில வாழ்க்கை மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அது ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்துல போய் ராசியை பார்ப்பது அருமையான ஒரு விஷயம் ஸோ அதுவும் நெக்ஸ்ட் குரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு பயிற்சி யாருக்கு கும்பராசிக்காரர்கள் ஏன்னா இதுவரை ராசியை பார்க்காமல் பன்னெண்டாம் இடத்தை பார்த்து விரயங்களை கொடுத்துட்டு இருந்த குரு இப்ப ராசியை பார்த்து உத்வேகப்படுத்துறார் என்னதான் ராகு கும்பத்துக்குள்ள வந்து கும்பராசிக்கு வந்து கேது ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் ராகுங்கிற இருள் கிரகம் ராசியை கொஞ்சம் பீடித்தாலும் குரு பார்வை அதை வந்து தோஷ நிவர்த்தி கொடுக்கிறார் ஸோ அதனால் பயப்பட வேண்டியதில்லை ஸோ குரு ராகுவை பார்த்து ராசிக்குள்ளே வருவதும் பார்த்தீங்கன்னா உண்மையே கொஞ்சம் வாழ்க்கையில் ஒரு ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய உத்வேகம் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜென்மசனியில் நீங்கள் பட்ட பாடுக்கு வேணுங்கிற ஒரு தக்க ஒரு ரிசல்ட்டு ஒரு ரிலீஃப் பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்புக்குள்ளே நீங்கள் போறீங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் ஏப்ரல் ஆகக்கூடிய சனிப்பயிற்சி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுத்து வாழ்க்கையில இது இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தி வந்துருச்சு உண்மையில வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு ஸ்ட்ரெச் நமக்கு கிடைக்குது அதை வச்சு நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிற எவ்ரி டே வந்து ஒரு ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து விடுஞ்சிட்டு இருந்தது ஒரு நாள் வந்து ஜெய்சிரலான்னு காமிக்கும் இன்னொரு நாள் ஹோப்பே இல்லைங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலுல சதே நட்சத்திரக்காரங்க புரட்டதி நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்களாம் கணிசமான அளவுல வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க அதுல இருந்து இப்போ கொஞ்சம் மீண்டு லைஃப் வந்து ஸ்டேபிளாகவும் நிலைத்தன்மை நிறைந்ததாகவும் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் டிஸ்ட்ராக்டடாகவும் ஃப்ரஸ்ட்ரேட்டடாகவும் இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் கிளாரிட்டியும் கான்சென்ட்ரேஷனும் கிடைக்கக்கூடிய அமைப்பு மாண இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயத்துல வந்து வம்பு வழக்கு பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் ஆகி கொஞ்சம் தர்க்கம் பண்ணி ஆர்கியூமெண்ட்டில் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத சண்டைகள்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் உண்டு வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகளாலையும் ஒரு அனாதையாக ஃபீல் பண்ற ஒரு ஒரு அமைப்பு கொடுத்தாலும் இப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஆப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய இது வந்து இல்லை அப்படி ஒன்று நம்ம வந்து நம்மளை ஒன்று நம்ம நினைச்ச அளவுக்கு யாரும் நம்மளை கை ஓரளவுக்கு எல்லாமே தான் செய்கிறாங்க நாம தான் கொஞ்சம் அப்படி நினச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டியும் ஒரு உத்வேகமும் ஒரு நல்ல விஷயம் அதாவது சோசியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் தேடி வரப்போகிறது பொதுவாக பார்க்கும் பொழுது ஜென்மசனியிலிருந்து விலகிறதும் அதே சமயத்துல குரு பார்வை பெறுவதும் பார்த்தீங்கன்னா டபுள் ப்ரமோஷன் ஆகிற மாதிரி இருக்கும் ஸோ கும்பராசிக்காரர்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தையும் இது வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல்ல அந்த விஷயம் தீந்து விட்டது அந்த பிரச்சனையும் முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி வேலை இழக்கிறவங்களா இருந்தாலும் சரி இந்த காதல் பய செய்யக்கூடிய அந்த பருவத்தினராக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு ஒரு ரிசல்ட் தெரிந்து மன இறுக்கங்கள் போய் ஸ்ட்ரெஸ் போய் டென்ஷன் போய் இப்போ ஒரு நிலைத்த தன்மையாக நார்மல் லைஃப் வாழக்கூடிய அமைப்புகள் நம்ம நோக்கி போறோம் ஸோ கும்பராசிக்காரர் பன்னெண்டு ராசிலேயே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஜென்மசேனிலிருந்து வெளியில வர்றதே நீங்க வந்து பெரிய கொடி சொன்ன ஆக வேண்டிய அவசியம் இல்லை பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதே பெரிய விஷயங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அதுல இருந்து நல்லா வந்துருவீங்க நல்ல ஒரு அமைப்பு உண்டு குறிப்பா எல்லா வயதினர்களுக்கும் தகுந்த அவங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் வாழ்க்கை சூழ்நிலைக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு இதுவரை ஒரு நாலஞ்சு பிரச்சனைகளை மாட்டியிருந்தாங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனைகளாகவும் ஒரு ஒரு முடிச்சுகளாகவும் அவலிருந்து சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதுலேருந்து ஒரு ஓய்வான வாழ்க்கையும் இதனால் கற்றுக்கிட்ட கடந்த ரெண்டு வருஷமாக நம்ம கற்றுக்கிட்ட பாடம் மூலமாக ஒரு விவேகமான வாழ்க்கையும் வாழக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு குரு பார்வையால் கிடைக்கப் போகிறது இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் சோ நல்ல ஒரு விஷயங்கள் இருக்குதுங்க தைரியமா இருக்கலாம் இந்த ஒரு ஆறு மாசம்தான் இருக்கு இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு வரப்போகுதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் என்ன என்ன ஜென்ம ஜாதகத்தில் பிறந்திருக்கீங்க உங்களுடைய டைம் ஆஃப் பர்த் என்ன டேட் ஆஃப் பர்த் என்ன பிளேஸ் ஆஃப் பர்த் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் வைத்து இப்போ என்ன தசாபுத்திகள் போயிட்டுருக்கு உங்கள் லக்னம் என்ன அப்படிங்கிறலாம் வைத்து அந்த லக்னத்துக்கு உங்களுடைய தசாபுக்தி எப்படி சிறப்பு இப்போ கோச்சார அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த ராவுகேது குரு சனி எந்த தாக்கத்தை கொடுக்குது குரு திசை நடக்குதா சனி தசை நடக்குதா ராகு கேது திசை நடக்குதா அதெல்லாம் வைத்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது துல்லியமான பலன்கள் நாம் எடுக்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்